சேது அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அவங்க மாமா வராரு. வந்த உடனே ஐயோ மாப்பிள்ளை, எல்லாத்துக்குமே காரணமே நான் தான் மாப்பிள்ளை, உனக்கு குடியை ஊற்றி கொடுத்து உன்னை ஒரு வழி பண்ணிட்டேன் மாப்பிள்ளை. ஐயோ கடவுளே, உங்கள் அப்பாவால் இதெல்லாம் தாங்கவே முடியலையே, எப்படி மாப்பிள்ளை எப்படி நடந்தது, உன்னால் எப்படி இப்படி நடந்துக்க முடிஞ்சுது அப்படின்னு அவங்க மாமா ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாரு. எனக்கும் தெரியல மாமா, எனக்கும் ஒன்றுமே புரியல, நானும் ஒரு மாதிரி குழப்பத்தில் தான் இருக்கேன். நீ நானும் சேர்ந்து குடிச்சோமா, குடிச்சிட்டோடனே நான் ரூமுக்கு வந்துட்டேன். வந்துட்ட உடனே படுத்துட்டேன். அதுக்கப்புறம் பெல் அடிச்சோடனே நான் வெளியே போய் பார்க்கும்போது தாமரை நின்றுட்டு இருந்தா. கேக் எடுத்துகிட்டு வந்தா. கேக்கு வெட்டணும்னு சொன்னா. நான் தான் வேண்டாம் காலைல வெட்டிக்கலாம்னு சொன்னேன். அப்போ கூட கேட்கவே இல்லை. உள்ளே வந்தா கேக் வெட்டினா எனக்கு ஊட்டினா. எனக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்குது. ஆனால் தமிழை பற்றியே பேசிகிட்டு இருந்தா. அது வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது மாமா. அதுக்கப்புறம் என்ன நடந்தது எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறது. அதை கேட்டோடனே என்ன மாப்பிள்ள இப்படி பேசுகிற, ஐயோ கடவுளே தாங்க முடியலையே, என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தலையிலேயே அப்படியே அடிச்சுக்கிறாரு. எனக்கும் புரியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சேது. அதுக்குள்ள அங்கே தமிழ் இருக்காங்க. தமிழ் வந்துட்டு ஒரே ஒரு இலை, அரச இலையை எடுத்து பார்க்குறாங்க. அதில் அழகாக அவரோட ஃபேஸை வரைஞ்சி அப்படியே சூரியன் கிட்ட வைக்கிறாங்க. சூரியன் கிட்ட வச்சு அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ எவ்வளோ அழகாக இருக்க மாமா, நீ சூப்பராக இருக்க, நான் நல்லா உன்னை வரைஞ்சிருக்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த இலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதை தான் நான் வந்து பிறந்த நாள் பரிசாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கரெக்டாக மலர் வராங்க. வந்த உடனே காமிக்கிறாங்க. இங்கே இரு மலர் வர இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த பாக்ஸ்லேருந்து கொண்டு வந்து காட்டுறாங்க. பாத்தியா அரச இலையில மாமாவோட ஃபோட்டோவை எப்படி வரைஞ்சி வச்சிருக்கான்னு பாத்தியா, சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ் எதுவுமே பேசவே முடியல. மலரால் அப்படியே அமைதியாக இருக்காங்க. நல்லா இருக்கு தமிழ், சூப்பராக இருக்குது, இலை நல்லா தான் இருக்குது. சரி நான் போய் மாமா கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டுமா அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. ஆ வேண்டாம் வேண்டாம், நீ இப்போ போக வேண்டாம், கொஞ்ச நேரம் கழிச்சு போ அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. ஏன்? இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க தமிழ். நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மலர் அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே அந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. அவங்க மாமா அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே அழகாக தமிழ் வராங்க. வந்து மாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஐயோ தமிழ் வந்துட்டாளே, நம்ம பேசுனது ஏதாவது கேட்டிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட மாமா அப்படியே பயப்படுறாரு. ஆனால் எதுவுமே தெரியல, வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. என்ன இது பிறந்த நாள் அதுவும் காலையில் எழுந்து கோயிலுக்கு போகாம இப்படி நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல வேளை இந்த பிள்ளைக்கு ஒன்றும் தெரியல போல இருக்கு அப்படின்னு அவங்க மாமா நினைக்கிறாரு. சேது இந்த பக்கம் பார்க்கவே இல்லை, தமிழை வேற பக்கமாக அப்படியே திரும்பி நிற்கிறாரு. இங்கே பாருங்க, உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன் தெரியுமா, இது நானே பண்ணது, நைட்டெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸை திறந்து பாருங்க அப்படின்னு அப்படியே கொடுக்குறாங்க. அப்படி வச்சுட்டு போ, அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சேது சொல்றாரு. ஆ இல்லை இல்லை, நான் நீங்கள் என் கண்ணு எதிர்க்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கட்டாயப்படுத்துறாங்க. இங்கே பாருன்னு சொல்கிறேன்ல, போ இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. அப்படியே அழறாங்க தமிழ், தேம்பி தேம்பி அழறாங்க. நான் இங்கேயே வச்சுட்டு போயிடுறேன், நீங்கள் அப்புறமாவே பார்த்துக்கங்க. இங்கே பாருங்கள், அவரை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, அவர் ராசி நட்சத்திரம்லாம் உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, முடிஞ்ச அன்னதானம் போடுங்க, அங்கே காசு கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா, நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேம்மா, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்கிறாரு. அப்படியே ஒரு மாதிரி தமிழ் அப்படியே அழுதுகிட்டே அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு அந்த கிஃப்ட்டை எடுத்து அவங்க மாமா பார்த்துட்டு, பாரு மாப்பிள்ள பாரு, அந்த பொண்ணு என்ன பண்ணி வச்சிருக்குன்னு பாரு, அரச இலையில உன்னோட ஃபேஸை வரைஞ்சி வச்சிருக்கோம், ஐயோ எவ்வளோ பாசம் வச்சிருக்கு மாப்பிள்ள, இந்த பொண்ணுக்கு போய் துரோகம் பண்ணிட்டியே மாப்பிள்ள, என்னால் தாங்கவே முடியல மாப்பிள்ள, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா ரொம்ப ஃபீல் பண்றாரு.
சேதுவால் என்ன படத்தையும் தெரியல. அவரும் ஒரு மாதிரி அதையே யோசிச்சுட்டு இருக்காரு. தமிழ் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே அங்கேருந்து போகிறாங்க. தாமரை ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து நினச்சி பார்க்குறாங்க. அப்படியே உள்ள தாமரை வந்தது, பேசுனது, ஒரு மயக்கமானது, அப்படியே எழுந்து வெளியே போயிட்டாங்க. சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம காலையில் பார்த்துக்கலாம். முக்கால்வாசி வேலை முடிஞ்சிடுச்சு, இன்னும் கால்வாசி வேலை தான் இருக்குது. நம்ம காலையில் வரலாம், எல்லாரும் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா தாமரையை கூட்டிகிட்டு போகிறாங்க. காலையில் வந்த உடனே அப்படியே முடியெல்லாம் களைச்சி விட்டு பொட்டெல்லாம் அழிச்சு வச்சுட்டு பூவை கொடுக்குறாங்க. இந்த பூவை எடுத்துமே அவன் பாக்கெட்டில் வச்சுட்டு அப்படியே கூட வந்துட்டு பக்கத்துலேயே இரு, அப்போ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாமே அவங்க பண்ணுறாங்க. பண்ண உடனே பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு அப்படியே ரூமில் நின்று ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. எனக்கு நீ சொன்னதெல்லாம் நான் பண்ணிட்டேம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. மாமா எனக்கு கிடச்சிருவார்ல, கண்டிப்பாக உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கடி, நீ கவலையே படாத, சரியா? நான் இருக்கேன்டி, உனக்கு கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா சொல்கிறாங்க. ஆமாம்மா, எனக்கு கூட பாவமாக இருந்து தெரியுமா மாமாவை பார்க்கும்போது. மாமா எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் இவ்வளோ பெரிய பழியை போட்டிருக்கோமே மாமாவை பார்க்க எனக்கு கஷ்டமாக இருந்து தெரியுமா அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. ஏய், அதுவாடி முக்கியம், நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கணும், அதுதான் முக்கியம். உனக்கு கண்டிப்பாக நான் சேதுவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், புரியுதா? எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. கண்டிப்பாக என் அண்ணன் ஒத்துக்கவே மாட்டார், உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவார். ஏன்னா உன் வாழ்க்கை நாசமாக போகிறத என் அண்ணன் விரும்பவே மாட்டார். கண்டிப்பாக உனக்கு கல்யாணம் நடக்கும். நான் நினச்சது எல்லாமே கரெக்டான நேரத்தில் நடந்திருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா சொல்கிறாங்க. ஆமாம்மா, மாமாக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காது, ஆனால் இப்போ கல்யாணம் பண்ணி தானே ஆகணும், வேறு வழியே கிடையாது இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, என்ன சொல்கிறதுனே தெரியல. நீ இதாம்மா எல்லாத்துக்குமே எனக்கு காரணம், மாமாவை எப்படியாவது நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா, அது எனக்கு போதுமா அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. நடக்கும்டி, நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.